ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க இல்லையா? ஒரு சஹாபி வந்து கேட்டாங்க, நாயகமே கியாமத்து என்ன டேட்டுன்னு கேட்டாங்க. எத்தனாம் தேதி கியாமத்து வரும்னு கேட்டாங்க. மத்தசாத்து யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு கேட்டாங்க, என்னமோ கியாமத்துக்கெல்லாம் ரொம்ப நெருக்குன்னு ரெடியா இருக்கிற மாதிரி டேட்லாம் கேட்குறீங்களே, அவன் அழத்துலஹா என்ன தயாரிச்சு வச்சிருக்கிறீங்க? போறதுக்குண்டான சரக்கு என்ன ரெடியா வச்சிருக்கிறீங்க? அங்க வந்து வெற்றி பெறுவதற்குண்டான அழத்துலா ஒண்ணும் இல்லை நாயகம், எங்கிட்ட ஒரு சரக்கும் இல்லை. வலாக்கின் அல்லாஹ் வலாக்கின்னி உஹிப்புல்லாஹ் வரஸ், அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத் இருக்குதுன்னு சொன்னான். அல்லாஹ் ரசூலுடைய மஹப்பத் இருக்குதுன்னா அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அல் மர்உ மஅ மன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவர்களோடு இருப்பான்னு சொன்னான். சுப்ஹானல்லாஹ், சஹாபாக்களுக்கு இதை விட மகிழ்ச்சியான ஒரு செய்தி வேறொன்றும் இல்லை. இதை விட மகிழ்ச்சியான ஆனந்தமான செய்தி வேற எதுவும் இல்லை. இந்த உலகத்தில் அல்லாஹ்வுடைய ஹபீபை நேசித்ததற்குண்டான முன்மாதிரிகள் கண்ணியமான சஹாபாக்கள், வழிகாட்டிகள் அவர்கள். அதனால அந்த முஹப்பத் நமக்கு ஈடேற்றத்தை தந்துவிடும். அந்த நேசம் நம்மை காப்பாற்றி விடும். அந்த நேசம் நம்மை காப்பாற்றி. இந்தியா.